லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்ன.
இன்னைக்கு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாள் வந்து எப்படிலாம் கொண்டாடலாம்னு நினச்சிருப்பாங்க. இன்னைக்கு திடீர்னு அதை செங்கோட்டையன் மாற்றி விட்டுட்டாரு. 50 ஆண்டு காலம் அரசியல் பின்புலம் கொண்ட அனுபவம் கொண்டவர் வந்து ஒருத்தர் தாவேக்கால இணைஞ்சிருக்கிறாரு.
அது என்ன சொல்கிறது, போச்சா சோனமுத்தா போச்சா, ஓடி வருகிறார், பாய்ந்து வருகிறார், குதிரையில் ஏறி வருகிறார் அப்படின்னு Udhayanidhi க்கு ஏகப்பட்ட பில்டப்புகளோட ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம் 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 காத்திருந்தாங்க. ம்
அது எல்லாத்தையுமே வந்து தவெக, செங்கோட்டையன், விஜய் அப்படின்னு எல்லோரும் சேர்த்து அந்த பில்டப்புகளை முடிச்சு வச்சுக்கிட்டாங்க. ஃபுல்லாக கேமரா, மீடியா எல்லாம் இதுதான் ஓடிக்கிட்டு இருக்குது.
அங்கே போயிட்டாங்க,
இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு விஜய் கூட தான் போய் சேர்ந்துருக்காரு. கடைசி நேரத்தில் சேகர் பாபு வச்சு ஏதோ இது பேசி பார்த்துருப்பாங்க போல இருக்கு. உடையில புகுந்து இந்த பக்கம் இழுத்துட்டாங்க.
முடியல.
எப்படி பார்த்தாலுமே வந்து நம்ம இந்த மூலமாக என்ன தெரியுதுன்னா, அதிமுக விஜய் கூட்டணி சோலி முடிஞ்சு, அவ்வளோதான்.
இதோட
இதோட முடிஞ்சு, இனிமேல் வாய்ப்பு இல்லை,
இப்போ செங்கோட்டையன் போகிறதுனால ஏன் நான் சேரலாம்ல, சேர்ந்து இருக்கிற வாய்ப்பு ம்
சேர வாய்ப்பு கிடையாது, வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் தோணுது. இப்போது அதிமுக கூட சேரணும் அப்படின்னு விஜய் முடிவு பண்ணியிருந்தாருன்னா செங்கோட்டையனை வந்து கட்சியில் சேர்த்திருக்க மாட்டார். ஏன்னா கட்சி முக்கியமாக தனிநபர் முக்கியமானு பார்த்தா கட்சி தான். ஏன்னா கட்சி முக்கியமாக தனிநபர் முக்கியமானு பார்த்தா கட்சி தான். அப்போ அதிமுகவில் ரெட்டை இலைக்கு தான் வாக்கு, செங்கோட்டையனுக்கோ எடப்பாடிக்கோ எல்லாம் கிடையாது.
ம்
ரெட்டை இலையை பார்த்து மக்கள் ஓட்டு போட போகிறாங்க, அதுதான் இது.
ம்
அப்போது விஜய் அதிமுக கூட சேரணும்னு நினைத்திருந்தால் அவர் வந்து செங்கோட்டையனை தவிர்த்திருப்பார். அப்போது செங்கோட்டையனை கட்சியில் சேர்க்கறது மூலமாக என்ன வருதுன்னா கிளியர் ஆகுது, அவர் தனியாக தான் நிற்பார், அவர் தலைமையில் ஒரு அணி ஃபார்ம் ஆக போகுது. ஆமாம், மூன்றாவது அணி நாலாவது அணி எப்படினாலும் சொல்லிக்கலாம்.
மூன்றாவது அணி.
ஏன்னா இன்னொரு அணி ஏற்கனவே சீமான் ஒரு அணி இருக்குல்ல, சீமான் தனியாக ஒரு தனி இதாக போயிட்டுருக்காரு.
ம் ம் ம்
இன்னொரு ஒரு டீம் வந்து உருவாகுது. அது விஜய் தலைமையில். அநேகமாக பட்சி என்ன சொல்கிறதுனா விசிகா போகும், விசிகா நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், அது என்னைக்கா ஒரு நாள் நடக்கும் பாருங்கள்.
ம் ம்
கடைசி நேரத்தில் திருமா போனார்னா கூடவே கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸ் ஒரு வேலை பார்க்குது.
ம் கண்டிப்பாக.
வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லை இல்லைன்ட்டு, செல்வ பெருந்தகை கூட்டணி ஆட்சி இல்லை அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசி நேரத்தில் விஜய் தலைமையில் ஒரு அணி ஃபார்ம் ஆச்சுன்னா அவங்க அது ஒரு தாக்கத்தை தேர்தலில் உருவாக்கும்.
இவ்வளோ பெரிய சின்ன சின்ன அந்த உதிரியாக இருக்கிற அணிகள், அப்புறம் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இவங்க, அப்புறம் பாமக, தேமுதிக, இந்த மாதிரி எனக்கு இதர சின்ன சின்ன கட்சிகள், இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து விஜய் கூட இணைந்தா அது ஒரு பெரிய சக்தியாக வலுப்பெறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க.
கண்டிப்பாக அது ஒரு தாக்கத்தை உருவாக்கும். ஆனால் சேருவாங்களா என்னங்கிறது ஒரு சிக்கல். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிக்கல் இருக்கும். இப்போ பாமகவை பிஜேபி விடுமா அப்படிங்கிறது இருக்குது. அவங்களுக்குள்ள தந்தை மகன் சண்டை பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. அது ரெண்டு பேரும் ஒன்று சேரணும். அதன் பிறகு அவர்கள் வந்து கூட்டணி பேசணும்.
இல்லை, அன்புமணி சொல்லியிருக்காரு, நம்ம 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 இருக்கிற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், நீங்களாம் நாளைக்கு அமைச்சராக போகிறீங்க, நீங்களாம் எம்எல்ஏ ஆக போகிறீங்க அப்படின்னு வேறு சொல்லியிருக்காரு.
ம். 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 எல்லாரும் ஒரு 4 தன்னம்பிக்கையாக 4 வார்த்தைகள் வந்து பேசுகிறது தானே. அதனால் இதில் ஆச்சரியத்துக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் கள நிலவரம் இதுதான்.
ம்.
அதிமுக vijay கூட்டணி இல்லை அப்படிங்கிறது இதாயிட்டு, திரும்ப நம்ம சீமான் அவர்கள் தனியாக அவர் போட்டியிடுறார்.
ம். ம்.
இங்கே விசிகா கம்யூனிஸ்டுகள், மற்ற காங்கிரஸு இவங்க மொத்தமாக ஷிஃப்ட் ஆனாங்கன்னா vijay ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுவார்.
ம். ம்.
இதுதான் கள நிலவரம்.
இதில் திருமாவளவன் வந்து முன்னாடியே சொன்னார், எப்படியாவது இப்போ நிறைய பேர் நினைக்கிறாங்க திமுகலேருந்து திருமாவளவனை மட்டும் தனியாக எடுத்துட்டா போதும் திமுகவுக்கு.
ம். நிறைய பேர் நினைக்காங்க, நிறைய பேர் நினைக்காங்கன்னு என்ன சொல்ல.
இது நிறைய பேர் இல்லை, டிபேட் ஷோலேருந்து எல்லாருமே சொல்கிறதுனா எல்லாருடைய கருத்தும் வந்து அதுவாக தான் இருக்குது, அதில் மறுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது.
ம்.
அவங்க வெளியே வரட்டும்.
ஏன்னா இது திருமாவுக்கு ஒரு பிரகாசமான வாய்ப்புங்க.
ஆமாம் ஆமாம். அது
இவர் இப்போ வந்து செல்வாக்குள்ள கட்சி, திமுக அணியில் செல்வாக்குள்ள வாக்கு வங்கி உள்ள கட்சி அப்படின்னா அது விசிகா தான். அதே மாதிரி அங்கே மரியாதை இல்லாத கட்சியும் விசிகாவாக தான் இருக்குது.
ம்.
வாக்காளர்கள் செல்வாக்காக இருக்காங்க. அங்கே வந்து அதுக்கேற்ற மரியாதை அங்கே இருக்கான்னா அதுவும் இல்லை. அதிகபட்சமான அவர்களுக்கு கிடைத்த மரியாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செஞ்சதை தவிர்த்து வேறு பெரிய மரியாதை இல்லை. கொடி கூட ஏற்ற முடியல அப்படிங்கிற சூழலில்
இவ்வளோ இடர்பாடுக்கு மத்தியில் தான் அவங்க இருக்கிறாங்க.
இருக்கு.
தொடர்ந்து நாங்கள் வந்து திமுக கூட தான் கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்றத அவங்க தெளிவுபடுத்திட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான நிலையில் வந்து ஏற்கனவே அதிமுகவுக்கு அவர் வார்ன் பண்ணார், எச்சரிக்கை சொன்னார், நீங்கள் வந்து பிஜேபி உள்ளே வந்துடும் இருங்க அப்படின்னாரு. இப்போ வந்து தவெகவுக்கு ஒரு எச்சரிக்கை சொல்கிறாரு, vijay இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கணும், ரொம்ப உஷாராக இருக்கணும், பிஜேபி இந்த மாதிரியான சக்திகள் உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, நீங்கள் உஷாராக இருங்க, நீங்கள் உஷாராக இருங்க அப்படின்னு திருமாவளவன் விஜயை வந்து அறிவுறுத்துறாரு.
அப்போ இதில் அறிவுறுத்தல் இல்லை, இது அக்கறை.
ம். ம்.
பார்த்துப்பா, கடைசி நேரத்தில் vijay நீ பாஜக உள்ள சேர்த்துறாத, நாங்களாம் வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் போயிடும்.
ம்.
ஏன்னா நாங்கள்
இப்போ விசிகா போகிறதுக்கு அந்த ஒரு இடம் தான் ஃபேவராக இருக்குன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி வரைக்கும் அவங்க வைக்கிற டிமாண்டில் பார்த்தோம்னா.
ஆமாம் ஆமாம் இப்போ அது ஒன்று தானே இருக்குது. இப்போ அதிமுக கூட பாஜக போய் சேர்ந்துட்டு ரொம்ப எளிமையான விஷயங்க.
ம். ம்.
இதில் வந்து பாஜக தான் வந்து இதை மொத்த அசைன்மெண்ட்டையும் பாஜக தான் செய்யுதுங்க தமிழ்நாட்டு அரசியலில்.
ம்.
பாஜக, டெல்லி பாஜக அதிமுக கூட வேற எந்த வகையிலும் கூட்டணி வச்சிடக்கூடாதுன்னு ஆளுக்கு முதல்ல பாஜக அதிமுக கூட கூட்டணி சேர்ந்துட்டு இதன் மூலமாக மற்ற அணி இரண்டாம் போது பலமான அணி உருவாகாமல் பாஜக தடுத்துடுச்சு.
ம்.
சரியா? பாஜக பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகாரத்தை பிடிக்க வேண்டிய தேவையில்லை.
இப்போ கிடையாது அவங்களுக்கு.
எடப்பாடியை தூக்கி முதல்வர் ஆக்குறதுக்கு பாஜக மோடிக்கு அமித்ஷாக்கு என்ன அவசியமா? நேர்த்தி கடனா?
அது எடப்பாடிக்கு தெரியுமா?
எடப்பாடிக்கும் தெரியும்.
எடப்பாடிக்கும் தெரியும். அது எப்படி தெரியாமல் இருக்கும்? அப்போ பாஜக அதிமுக அணியை சேர்த்த உடனே மற்ற கட்சிகள் சேர்றதுக்கான வாய்ப்புகள், அது முற்போக்கு பேசுகிற சனாதனத்தின் 21ஆம் பக்கம், மனுஸ்மிருதியின் 21ஆம் பக்கம்னு உருட்டிக்கிட்டு இருக்க அணிகள் கூட்டணி கட்சிகள்லாம் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
முடிஞ்சு போச்சு அந்த முடிஞ்சிட்டு. திமுகவுக்கும் மறைமுகமாக பாஜக உதவுது, திமுக பாஜகவுக்கும் மறைமுகமாக உதவுது. சரியா? இந்த கிளியர் இதாயிடுச்சு. இன்னொன்று, அதிமுகவை விட நமக்கு திமுக தான் வந்து சிறப்பான ஒரு ஐடியாலாக இருக்காரு. அதிமுக ஆட்சியில் இருந்தால் அதுக்கு குடைச்சல் கொடுக்குற வேலையை திமுக செய்யுது. ஆனால் திமுக ஆட்சியில் இருந்தால் அது வந்து திமுக அதை நியாயப்படுத்தி நமக்கு வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துருது அப்படிங்கிறது இதில் தெரியுது. அப்போது ஒன்று கூட இருந்தே வந்து சோழியை முடிக்கிற யுக்தி அதிமுகவை.
இப்போ அதிமுக கூடவே இருந்து பிஜேபி தான் வேலையை முடிச்சுக்குது,
ஆமாம், அதிமுகவை அழித்தால் தான் பிஜேபி வளரும், வழி இல்லை.
வேறு வழி இல்லை.
அப்போ அதிமுகவை அழிக்கணும். அப்போ அதுக்கு கூட உறவாடி கெடு அப்படிங்கிற யுக்தி. அப்போ கூடவே சேர்ந்து அதிமுகவை அழிக்கிறாங்க. 26 தேர்தலில் அதிமுகவை சலசலப்பு உண்டு பண்ணி வச்சு முடிப்பாங்கன்னு வைங்களேன். அப்போ அடுத்து வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஒரு செல்வாக்கா ஒரு அணி தரலாம். அப்போ வந்து பிஜேபி விஜயோ ஏதோ ஒரு வகையில் மிரட்டி கிரட்டி கூட சேர்த்துக்கிட்டுறதுக்கு முடியும். ஏன்னா மத்திய அதிகாரம் தானே.
ஆமாம்.
ஏன் அவ்வளோ ஏன் போவானே? அப்போ அந்த சமயத்தில் இப்போ திமுக கூட கூட்டணியில் சேரலாங்க. ஏற்கனவே சேர்ந்தவர்கள் தான் இவர்கள். என்ன புனித பசுக்களா பசும்பால்களா? அதனால் அதெல்லாம் சாத்தியம் உள்ளது தான்.
ம்.
இதுதான் இப்போ வந்து விஜய் தனியாக நிற்கிறதுனால அது திமுகவுக்கு தான் சாதகமாக போகுது.
ம்.
அதிமுகவுக்கு அன்னைக்கு ஏற்கனவே பாசிச பாஜக கூட சேருது அப்படிங்கிற ஒன்று.
ம்.
அட்டவணை சிறுபான்மையினர், அட்டவணை பெரிய சிறுபான்மையினர் இல்லை, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிற பிற மதத்தை சேர்ந்தவர்களுடைய வாக்கு வங்கிகள் எல்லாம் விஜய் பக்கம் போவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ அட்டவணை பிரிவினருடைய வாக்குகள் போக வாய்ப்பு இருக்குது.
ம். நான் இதுதான் கேட்க வந்தேன்.
ம்
இப்போ வந்து செங்கோட்டையன் வந்து விஜய் கூட சேர்ந்தது வந்து என்னதான் ஒரு பிரபலமான ஆள், ஒரு பரபரப்பாக இருந்தாலும் அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்தை ஒன்று சொல்கிறாரு. நான் வந்து பொது வெளியில் களத்தில் நான் பார்த்துருக்குறேன், கண் கூட என்னால் பார்க்க முடியுது.
ம்
குழந்தைகள் வந்து எல்லாரும் வந்து பெற்றோர்கிட்ட அம்மா விஜய்க்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறதும், அப்புறம் வந்து இளைஞர்கள் அதிகமான பெருவாரியான இளைஞர்கள் அவர் ஒன்று திரண்டது, இதெல்லாம் வந்து மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க, புதுசாக ஏதாவது ஒன்று மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறாங்கன்றாரு.
ம் இதெல்லாம் உங்களுக்கு மீடியாவில் தோற்றத்தை உருவாக்குறதுங்க.
ம்.
குழந்தைங்க இயல்பாகவே
இல்லை, உண்மையிலேயே அந்த மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்களா? நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
மாற்றம் இங்கே ஒரு வெற்றிடம் இருக்குது.
ம்.
இந்த வெற்றிடத்தில் அது வந்து அடுத்த ஆள்கள் ஏன் அது சீமானா இருக்கக்கூடாது, ஏன் அது வந்து திருமாவாக இருக்கக்கூடாது, ஏன் பாமகவாக இருக்க, ஏன் ஒரு நடிகராகவே தான் இருக்கணுமா, ஏன் அந்த மாற்றம் வந்து ஒரு நடிகராகவே தான் இருக்கணுமா?
ம். இல்லை, இது வந்து அரசியல் புரிந்துணர்வு இருக்கிறவங்க சொல்கிறாங்க, ஆனால் மக்கள்கிட்ட அது இல்லையே.
நடிகர் இயல்பாகவே ஒரு நடிகன், இயல்பாகவே ஒரு நடிகனுக்கு
இப்போ உங்களை போல ஆட்கள் தான் அதை சொல்கிறாங்க, இந்த மாதிரி அரசியல் புரிதலோடு இருக்கணும், ஏன் நடிகர் இருக்கக்கூடாது அப்படிலாம் சொல்கிறீங்க.
ம் ம்
ஆனால் மக்கள் அதை பெருவாரியாக அதை ஏற்றுக்கவே மாட்டிருக்காங்களே.
அதைத்தான் சார் மக்கள்கிட்ட வந்து ஒருத்தங்க முட்டாளாக இருக்காங்க அல்லது விவரம் இல்லாமல் இருக்காங்கங்கிறனால நம்ம அது சரின்னு சொல்ல முடியாதுங்கிறேன்.
அது சரி, அது தீர்வு அப்படின்னு சொல்ல முடியாது. மாற்றம் விஜயா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படி ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட இருந்தால் மக்களுக்கு நம்ம புரிய வைக்கணும். ஒரு நடிகர் பின்னாடி போகாதீங்க, நடிகர் வந்து அரசியலுக்கு இது கிடையாது அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு தான் புரிய வைக்கணும்.
ம்.
மாறா வந்து நம்ம ஒரு சினிமாவில் பார்த்துட்டோம், எளிய மனிதர்கள் சினிமாவை பார்த்துட்டு கத்தியை தூக்கி வீசின காலம்லாம் உண்டு. எம்ஜிஆர் மாதிரி, எம்ஜிஆர் கத்தி இல்லாமல் இருந்தால் உடனே கத்தி இந்தா தலைவார்னு கத்தியை தூக்கி வீசின காலங்கள்லாம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் அது சரின்னு ஆயிராது. இப்போ விஜய்க்கு ஒரு இயல்பாகவே மீடியா வெளிச்சம் இயல்பாகவே கிடைக்குது. அது மூலமாக பார்க்கும்போது ஓ விஜய்னா விஜய்னான்னு பிள்ளைங்க படம் பார்க்குறாங்க, சினிமா படம் பார்க்குறாங்க. அப்போது குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? குழந்தைக்கு என்ன தெரியும்? சினிமாவில் அவர் செய்கிறது நிஜத்துலையும் செய்வார்னு குழந்தைங்க கூட நினைக்கும். ஏன்னா அப்படி அதனால தானே வந்து விஜய் பார்க்குறதுக்கு இவ்வளோ கூட்டம் திரளுது. ஒரு நடிகராக தானே பார்க்குறாங்க. அப்போ அவங்க குழந்தைங்க சொல்லலாம் கூட. ஆனால் அதை வந்து நம்ம வந்து அதை நியாயப்படுத்தவோ அதை ஆதரிக்கவோ முடியாது. ஏன்னா தமிழினம் மீண்டும் மீண்டும் சினிமா முகத்தில் போய் சிக்கி சின்னாபின்னம் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம சரியான ஆள்கள் பார்க்க வேண்டியதாக இருக்க முடியும். அது வேறு ஆள்களாக இருக்கட்டும், அது சீமான கூட இருக்க வேண்டியதில்லை, வேறு ஆள்களாக இருக்கட்டும், அரசியல் களத்தில் இயங்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், மீண்டும் மீண்டும் சினிமா முகத்தில் போய் சிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சொல்ல வேண்டியதாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு தளத்தில் இப்படி ஒரு மாற்றம், ஒரு அலை இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த அலை இருக்கிற மாதிரி தெரிறது வந்து மீடியா மார்க்கெட்டிங்கும் ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னாடி விஜய் வர்றதுக்கு முன்னாடி எல்லா மீடியா கம்பெனிகளும் டைரெக்டாக வந்து லைவ் பண்ணுறது, அவர் உட்காந்துட்டார், படுத்துட்டார், வந்துட்டார் அப்படின்னு.
சார், இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து பணம் வாங்கிட்டு கூட்டத்துக்கு போவாங்க அப்படின்னு பெருவாரியாக இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு தேவையை நோக்கி போகிற கூட்டங்கள் இருக்குது.
சரி, சீமான் இதை வந்து அப்படி சொல்லுங்க, சீமான் கட்சி கூட்டத்துக்கு யார் பணம் வாங்கிட்டு வர்றாங்க?
இல்லை, சீமான கூட்டத்துக்கு வந்து யாரும் பணம் வாங்கிலாம் யாருமே போகல.
சீமான் இதே மாதிரியே நீங்கள் இதே மாதிரியே ட்ரோன் ஷாட் வச்சு நீங்கள் சீமான் நடுசில் வேனை நிற்க வச்சு சுற்றி நின்னா இதே கூட்டம் தான் நிற்கும்.
இல்லை, அவருடைய அரசியல் களம் முற்றிலும் வேறு மாதிரி இருக்குல்ல. அவர் தமிழ் தேசியம், அவர் ஒரு களத்தை அமைச்சு வச்சிருக்காரு.
ம்
நான் இந்த களங்கள் வந்து மக்கள் பெருவாரியாக அதை புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை.
ம்
இந்த கூட்டம், இந்த ஒரு ஃபேமு, விஜய்ன்ற பேர், இந்த மாசு, இது அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. இவ்வளோ கூட்டம் கூடுது இல்லை, இதை அடுத்து பார்க்குறவனுக்கு என்ன ஆகுது, ஓ இவர் தான் ஜெயிப்பாருன்ற ஒரு மனநிலையை உருவாக்கி விட்டுடுது இல்லை.
அதுதான். அந்த அந்த மனநிலை உருவாகுறதுனால தான் நீங்கள் அந்த கேள்வியை கேட்குறீங்க.
ம்.
உங்களுக்கு அந்த மனநிலை உருவாகுது, ஓ விஜய்க்கு தான் வந்து சாதகமான களம் இருக்குது அப்படிங்கிறது.
ஆமாம். ம்.
இது வந்து மீடியாக்களால் உருவாக்கப்படுறது. அப்படியே அவர் தனியாக நின்னாலும் அவர் வாக்குகளை தான் பிரிக்க முடியும் இல்லையா? அவர் அதிகாரத்தை பிடிக்கிற அளவுக்கு இது கிடையாது, சாத்தியம் இல்லை. கள நிலவரமும் அப்படி கிடையாது.
ஒரு வேளை நடந்துட்டா என்னவா இருக்கும்?
எப்படி நடந்துட்டா?
ஒரு வேளை அவர் ஆட்சி பிடிச்சிட்டாரு, அமைஞ்சிட்டாருன்னா
ஒருவேளை அப்படி ஒரு பெரிய பூம், ஒரு பெரிய அலை இருக்குது அப்படின்னா அது வந்து ஒருவேளை நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி மற்ற சின்ன சின்ன கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அப்படி ஒரு வாய்ப்பு.
கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா?
அது அவர் சொல்கிறாங்கல்ல, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அவங்க ஆஃபராக போடுறாங்கல்ல, அதை வந்து தூண்டிலாக வீசுகிறாங்கல்ல.
ஆமாம். ம்.
அதனால தான் சொல்கிறேன், அந்த தூண்டில சிறுத்தை செக்குங்கிறேன்.
ம்.
சிறுத்தை இப்போ வந்து டெய்லி அறிவாலயத்தில் போய் குட் மார்னிங் சொல்கிறத வச்சுட்டு நீங்கள் முடிவு பண்ணாங்க.
ம்.
கடைசி நேரத்தில் வைக்கோல்லாம் வந்து பறந்து எஸ்கேப் ஆனவர் வரலாறு இருக்குது. அதை மாதிரி சிறுத்தைகளும் மாறக்கூடியவர்கள் தான் மாறுவார்கள்.
ம்.
இப்போ பாஜக ஏன் இப்போ வந்து அதிமுகவை எளிதாக ஒழிக்கலாங்களே. இப்போ விஜய் தலைமையில் ஒரு அணி உருவாச்சுன்னா எளிதாக அதிமுக பாஜக அணியை மொத்தமாக இது வந்து பாசிச பாஜக கூட்டணி அப்படின்னு நம்ம பாருங்களேன். எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறாங்க எஸ்ஐஆர். இப்போ பழனிசாமி கூட்டணி வச்ச பாவத்துக்கு எஸ்ஐஆர் ஆதரிச்சுக்கிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி என்ன அவராது வந்து நேரடியாக கூட்டணி வச்சிருக்க ஆதரிக்காருங்க. திமுக வந்து எதிர்க்கிற மாதிரி நடிக்குது. எவ்வளோ வீரியமாக எதிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் அதை நடிச்சுக்கிட்டு இருக்கு. நீதிமன்றத்தில் வழக்கு அப்படி இப்படின்னு இருட்டி உருட்டிக்கிட்டு நாங்கள் எதிர்க்கணும்னு காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலே நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்க்கணும்னா மேற்கு வங்க மம்தா பானர்ஜி அக்கா மாதிரி தான் வந்து இறங்கி அடிக்கணும்.
மம்தா.
அதுதான் எதிர்ப்பு. நீங்கள் அதை செய்ய மாட்டேங்க. இங்கே உங்கள் ஊழியர்களை வந்து நாங்கள் பணி செய்ய மாட்டோம்னா நீங்கள் ஊழியர்கள் கூட இருக்கணும். மாறா வந்து ஏய் சம்பளம் கட்ட அப்படின்னா நீங்கள் யாருடைய விசுவாசி, யாருடைய அடியாள் நீங்கள் அப்படிங்கிற கேள்வி எழுதுல. அப்போ எதிர்க்க மாதிரி நடிக்குது திமுக. அதோடைய இதுதான். அதிமுக நேரடியாக அது சங்கி அடிமையாயிட்டு, திமுக வந்து எதிர்க்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கு. நான் இந்த ஏரியாவில் கொஞ்சம் ஃபார்மாக இருக்கேன் அப்படின்னு.
அதனால இது ரெண்டும் எனக்கு ஒன்றா தான் தோணுதுன்றார் செங்கோட்டையன்.
ஆமாம் ஆமாம், ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது.
அதிமுக திமுகவும் எனக்கு ஒன்றா தான் இருக்குது அப்படின்றார் அவர்.
ஒன்றுங்க அது செங்கோட்டைன்னு சொல்ல வேண்டியதில்லை, பொதுவாகவே ரெண்டும் ஒன்று தான். ரெண்டு பேருமே திமுக பிஜேபிக்கு தான் உழைக்கிறாங்க, அப்படிதான் இருக்கும். ஆக கூட்டணி இப்படி ஒரு சூழல் மாறிச்சுனால் அது வந்து vijay தலைமையில் ஒரு அணி உருவாச்சுனால் அது ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கலாம். அவர்கள் வந்து திமுகவை அப்புறப்படுத்துறதுக்கான சூழல் கூட வரலாம். அப்படிங்கும்போது அது அப்படி கூட்டணி அமைந்தால் அது தமிழர்களுக்கு நல்லதும் கூட, நாம் தமிழர் கட்சிக்கு அது நல்லதும் கூட. இவர்கள் தலைமையில் ஒரு அணி உருவாகிறது, ஒரு கூட்டணி உருவானால், vijay தனியாக நிற்காமல் உருவானால் அது நாம் தமிழருக்கு நல்லது தான், நல்லது தான்.
நல்லது தான் அது.
அப்படிங்கும்போது அவர்கள் எதிரியை வந்து பொது எதிரியாக நிறுத்தி அரசியல் செய்வதற்கு வசதியாக இருக்கும். அதுவும் குறிப்பாக vijay
ஒரு கட்டத்தில் இப்படியே போனால் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு சந்தேகத்துக்காக கேட்குறேன், vijay விசஸ் சீமான் அப்படின்னு ஒரு காலம் மாறிடுமோ?
களம் வரும்ல, களம் அப்படி தான் வரணும்.
ம் ம்
அது திமுக அந்த காலத்தில் இல்லாமல் இருக்கணும்.
ம்
இப்போ வந்து காங்கிரஸ் கூட vijay கூட்டணி வைக்காருன்னு வைங்களேன், எளிதாக வந்து காங்கிரஸ் இனப்படுகொலை காங்கிரஸோட vijay கூட்டணி வைக்காருன்னு அடித்து நாம் தமிழர் துவம்சம் பண்ணி வரலாம். இப்போ அரசியல் களம் மாறும்.
மாறும்.
அப்போ கூட்டணி vijay கூட்டணியில் வாய்ப்பு இருக்குது, அப்படி வர்றதுக்கான வாய்ப்பு.
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வரலாம். மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி.